திருச்சிற்றம்பலம். நம்ம சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வெஞ்சமாக்கூடல் போய் இறைவனை வணங்கினார்னு போன பதிவில் பார்த்தோம். இப்போ வெஞ்சமாக்கூடலிருந்து அடுத்த தலமான கற்குடிக்கு வராரு. பரமரதம் பதிபல பணிந்து மேய வன் தமிழால் விருப்படும் பரவி வெஞ்சமாக்கூடலும் பணிந்து சேயிடை கழிய போந்து வந்தடைந்தார் தென் திசை கற்குடி மலையில். அந்த கற்குடி பற்றி பெருமையாக சொல்கிறாரு. வீடு தரும் இக்கற்குடியில் விழுமியாரை பணிந்து இறைஞ்சி நீடு விருப்பில் திருப்பதிகம் நிறைந்த சிந்தையுடன் பாடினார் அப்படின்னு சேக்கிழார் பெருமான் காமிக்கிறார். அந்த வெஞ்சமாக்கூடல் இறைவனை வழிபட்டு தென் திசை இருக்கக்கூடிய வீடு பெற்ற தரக்கூடிய தலமாக அந்த கற்குடிங்கிற தலம். அது மலை மேலே இருக்கிறதுனால கற்குடி அப்படின்னு பேர் சொல்லப்படுது. நினைப்பதற்கும் அரிய இனிமையான பெருமான் அவனை அவர் மீது இருந்த மிகுந்த விருப்பின் காரணமாக சிந்தை நிறைந்து திருப்பதிகம் பாடினார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. தற்போது அது மக்கள் வழக்கில் உய்யக்கொண்டான் மலை அப்படின்னு அழைக்கப்படுது. இறைவன் அதாவது மலை மேலே குடியிருக்கிறதுனால கற்குடி மலை மேல் மருந்துன்னு சொல்லி பாடுவார். இப்படி இந்த தலத்தில் மார்க்கண்டேயரை காப்பாற்றுறதுக்காக இறைவன் யமனை தடுத்து நிறுத்துறதுக்காக கருவறை விட்டு வெளியே வந்தாராம். அந்த சுவாமியுடைய பாதமானது கொடிமரத்துக்கு முன்னால் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. நந்திவர்ம பல்லவ மன்னன் காலத்தில் அமைக்கப்பட்ட கோயில் இது இது அதனால் நந்திவர்ம மங்கலம் அப்படின்னு ஒரு பேரும் இதுக்கு இருக்குது. இந்த தலத்தில் இருக்க தீர்த்தங்கள்னு பார்த்தா குடமுருட்டி, இது தஞ்சை மாவட்டத்தில் ஓடக்கூடிய அந்த குடமுருட்டி ஆறு அல்ல, இது வேறு. அப்புறம் சர்ப்ப நதி, உய்யக்கொண்டான் நதி அப்படின்னு கல்வெட்டில் சொல்லப்பட்டிருக்கு. அதில் வைரமேக வாய்க்கால் அப்படின்னு சொல்கிறாங்க. இறைவன் வந்து சிவம்பு மூர்த்தி, சதுர வடிவமான ஆவுடையாரில் அழகாக இருக்கார். கல்வெட்டில் நந்திவர்ம மங்கலம் ராஜாசிரய சர் சதுர்வேதி மங்கலம் அப்படின்னு பொறிக்கப்பட்டிருக்கு. இறைவன் உய்யக்கொண்ட நாதர் என்றும் இது கிபி பதினெட்டாம் நூற்றாண்டில் நட நடைபெற்ற இந்த கர்நாடக போரின் போது பிரெஞ்சுக்காரர்களுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் மைசூர்காரவங்களுக்கும் மாறி மாறி தங்கி இருந்து யுத்தம் செய்வதற்கான ஒரு அரணாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி கெஜெட்டில் போட்டிருக்கு. இறைவனுடைய திருப்பெயர் உஜ்ஜீவனநாத சுவாமி, உச்சிநாதர், முத்தீஸ்வரர், கற்பகநாதர் என்பது. இறைவியாருடைய திருப்பெயர் அஞ்சனாட்சி, அதாவது மைவிழியம்மை பாலாம்பிகை என்றும், தலமரம் வில்வ மரமாகவும் இருக்குது. தீர்த்தம் பொன்னொழி ஓடை, அந்த குடமுருட்டி, ஞானவாளி, எண்கோண தீர்த்தம், நாற்கோண தீர்த்தம் அப்படிலாம் இருக்குது. இங்கே வழிபட்டவங்க யாருன்னா கரன், நாரதர், உபமன்யு முனிவர், மார்க்கண்டேயர், அருணகிரிநாதர், நம்ம மூவர் முதலிகள் சம்பந்த பெருமான், அப்பர் பெருமான், சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இவங்கெல்லாம் வழிபட்டிருக்காங்க. கரன் இவர் யார் அப்படின்னா ராவணனுடைய சகோதரர்களில் ஒருத்தனாக இருக்கக்கூடியவன். இந்த திருஞான சம்பந்த பெருமான் இந்த தலத்தை பற்றி முப்புரி நூலர் துன்பமோடு இன்பம் அது எல்லாம் கடந்தவர் காதலில் வாழும் கற்குடி மாமலையாரே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நம்ம நாவுக்கரசு பெருமானும் ஏனோர்க்கு இன்னமுதம் அளித்தவனை இடரையெல்லாம் காத்தவனை கற்குடியில் விழுமியானை கற்பகத்தை கண்ணார கண்டேன் நானே அப்படின்னு அப்பர் பெருமானும் சொல்கிறாரு. இப்போ சுந்தரமூர்த்தி சுவாமிகள் என்ன சொல்லியிருக்காருன்னா பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். விடையாரும் கொடியாய் வெறியார் மலர் கொன்றையினாய் படையார் வெண் மழுவா பரமாய பரம்பரனே கடியார் பூம்பொழில் சூழ் கற்குடி மண்ணி நின்ற அடிகேள் எம்பெருமான் அடியேனையும் அஞ்சல் என்னே. அஞ்சல் என்னன்னு சொல்கிறாருன்னா, தேவர் முதலானவங்களுக்கெல்லாம் துன்பம் வரும் பொழுது அவங்களெல்லாம் அஞ்சாதீங்க அப்படின்னு சொல்லி காப்பாற்றக்கூடிய பெருமான். அது மாதிரி உலகியலில் தான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அந்த அடைஞ்சிருக்க அந்த அச்சத்தை போக்கி அருளணும் இந்த அப்படின்னு சொல்லி இந்த பாடல்களில் பூரா சொல்கிறாரு. இடபக்கொடி, அவர் இடபக்கொடி வாகனனாக இருக்கார். வெறியா வெறியார் மலர்கொன்றை, அதாவது நறுமணம் பொருந்திய கொன்றை மாலை அணிஞ்சிருக்கார். படைக்கலமாக அந்த கூரிய மழுவை வச்சுருக்காரு. பரமாய பரம்பரனே அப்படின்னா பரம் மேலானவன் அப்படின்னு அர்த்தம். இங்கே பரம்பரன் என்பது மேலாவர்களுக்கும் மேலானவன், அந்த மேலானவங்களுக்கும் மேலானவனாக இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் மனம் நிறைந்த அந்த பூஞ்சோலைகள் இருக்கக்கூடிய அந்த திருக்கற்குடியில் இருக்கான். அவன் வந்து என்னைய அஞ்சாதே அப்படின்னு சொல்லி என்னைய ஆட்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டை சொல்கிறார். மறையோர் வானவரும் தொழுதேத்தி வணங்க நின்ற இறைவா எம்பெருமான் என எனக்கு இன்னமுது ஆயவனே. வானவர்கள்லாம் தொழுது ஏற்றி வணங்குறாங்க. அப்போ இன்னமுது எனக்கு இன்னமுதாக இருக்கக்கூடிய பெருமான் கரையோர் கரையார் சோலைகள் சூழ் திருக்கற்குடி மண்ணின் என்ற அறவா அங்கணனே அடியேனையும் மஞ்சள் என்னே. அறவா அப்படின்னா அற வடிவில் பெருமான் இருக்கக்கூடியவர். அதாவது உயிர்களை வந்து பாரபட்சம் இல்லாமல் அந்தந்த உயிர்களை செஞ்ச வினைக்கு ஏற்ற மாதிரி அந்த உயிருக்கு இன்பமோ துன்பமோ வந்து சேர்றது கொடு கொடுக்கக்கூடியவராக இருக்கார். அதுதான் அறவு வடிவானவன் சொல்லி சொல்கிறாங்க.
சிலையால் முப்புறங்கள் பொடியாக சிதைத்தவனை, முப்புறம் எரித்த சொல்கிறாங்க. மலைமேல் மாமருந்தே மட மாது இடம் கொண்டவனே, மலைமேல் இருக்க மருந்தாக இருக்கக்கூடிய, அதாவது க காண கிடைக்காத அந்த மருந்தை தேடி பிடிச்சாலும் மலையில் கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அப்படி மருந்தாக இருக்கு. ஆனால் காட்சிக்கு நமக்கு அரிதாக அவனை பார்க்கக்கூடியது. ஆனால் அவனுடைய அன்பு செலுத்தி அவனை அந்த அன்பின் மலையில் அவனை அகப்பட வச்சு இருக்கும் பொழுது அவன் காட்சிப்படுவான் அப்படிங்கிறதான். மலைமேல் மாமருந்தே மாது இடம் கொண்டவனேன்னா அம்மையை ஒரு பாகமாக இருக்கக்கூடியவர். கலைசேர் கையினனே, அந்த கலைமானை தன்னுடைய கையில் வச்சிருக்காரு. அந்த திருக்கற்குடி மணி நின்ற அலைசேர் செஞ்சடையாய் அடியேனையும் மஞ்சள் எண்ணே அப்படிங்கிறாரு. அடுத்த பாடல். செய்யார் மேனியனே திருநீல மிடற்றினனே மையார் கன்னிபங்கா மதயானை உரித்தவனே. நம்ம படங்கள் எல்லாம் பார்ப்போம், சிவபெருமான நீல நிறத்தில் போட்டு வச்சுருப்பாங்க. ஆனால் இங்கே என்ன சொல்கிறாங்க, செய்யார் மேனியனே, அவர் செம்மை நிறம் புரிந்த மேனியை உடையவர். திரு நீலமிடற்றானே, கண் கண்டத்தில் நீளம் அந்த ஆழகால விஷத்தை உண்டதுனால நீல நிறமாக நீலகண்டனாக இருக்கார். மையார் கன்னிபங்கா மத யானை உரித்தவனே, அந்த அம்மை நடுங்க அந்த யானையை உரித்தார். அது எங்கே திருவழுவூரில் நடந்த வீரட்ட செயலில் ஒன்று. கையார் சூலத்தினாய் திரு கற்குடி மணி நின்ற ஐயா எம்பெருமான் அடியேனை மஞ்சள் என்னே. கையில் சூளப்படையை வச்சுருக்காரு. வச்சிருக்கக்கூடிய பெருமான் இந்த கற்குடியில் இருக்கவர் என்னை அஞ்சல் என்று எனக்கு அருள் புரியணுங்கிறார். சந்தார் வெண்குலையாய் சரிகோவண ஆடையனே பந்தாரும் விரலால் ஒரு பாகம் அமர்ந்தவனே. அந்த வெள் வெண்மையான குலை, அவர் ஒரு பக்கம் தோடு ஒரு பக்கம் குலை அணிஞ்சிருப்பார். அந்த குலை அணிஞ்சிருக்காரு. சரிந்த கோவண ஆடையை உடுத்திருக்காராம் பெருமான். பந்தாறும் விரலால் ஒரு பாகம் வந்தனே, அந்த பந்து போல கண்ணு பொருந்திய விரல் இருக்கக்கூடிய அம்மை, அந்த உமையம்மை ஒரு பாகத்தில் வச்சிருக்காரு. கந்தார் சோலைகள் சூழ் திருக்கற்குடி மணி நின்ற எந்தா எம்பெருமான் அடியேனையும் ஏற்றுக்கொள்ளேன். அந்த நல்ல மனம் வீசக்கூடிய சோலைகள் திருக்கற்குடியில் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய பெருமான் என்னையும் உய்ய ஆண்டு கொள்ளணும் அப்படிங்கிறாரு. அரையார் கீழொடு கோவணமும் அரைக்கசைத்து, அதாவது அறை வந்து வெறுதாக இருக்கக்கூடாதான், அதனால் கீழ் கோவணத்தையும் கட்டி கீழேயும் கோவணத்தையும் அரை அறையில் கட்டியிருக்காரு. விரையார் கொன்றையுடன் விளங்கும் பிறை மேலுடையாய், அந்த மனம் வீசக்கூடிய கொன்றை மலையோட ஒளி வீசக்கூடிய சந்திரனை தன்னோட சடையில் வச்சுருக்காரு அப்படிங்கிறது.
கரையாறு வயல் சூழ் திரு கற்குடி மணி நின்ற அறையா எம்பெருமான் அடியேனை மஞ்சளனே. கரையார் வயல் சூழ்னா வரப்புகள்லாம் நீரால் அந்த கரை வயல் சூழ்ந்து இருக்கும், நீரால் சூழ்ந்து இருக்கக்கூடிய வயல்கள் அங்கே அந்த கற்குடி அப்படி இருக்குது, செழிப்பமாக இருக்குது அப்படிங்கிறத காமிக்கிறார். அங்கே இருக்கக்கூடிய பெருமானை என்னையும் உய்ய ஆண்டு கொள்ளணும் அப்படிங்கிறார். அஞ்சேல் என்று ஆண்டு கொள்ளணுங்கிறார். பாரார் விண்ணவரும் பரவி பணிந்தேத்த நின்ற சீரார் மேனியனே திகழ் நீல மிடற்றினனே. இந்த மண் உலகத்தில் இருக்கவங்க பாரோர்னா மண் உலகத்தில் இருக்கவங்களும், விண்ணோர்னா விண்ண உலகத்தில் இருக்கவங்களும் பணிந்து அவர் இறைவனை வணங்கக்கூடியவங்க. சீரார் மேனியனே திகழ் நீல மிடற்றினனே, இந்த அழகு பொருந்திய திருமேனி உருவம் திருமேனியை உடையவன் அவர், நீல நிறத்தை உடைய கண்டத்தை உடையவன். காரார் பூம்பொழில் சூழ் திரு கற்குடியை மன்னி நின்ற ஆறா இன்னமுதே அடியேனையும் மஞ்சளினே. கார் போன்ற அந்த கருமை நிறமான மேகங்கள் தவழ்ந்து இருக்கக்கூடிய அந்த பூஞ்சோலைகள் திருக்கற்குடியில் இருக்குது. அந்த தளத்தில் இருக்கக்கூடிய பெருமானை என்னைய அஞ்சேல் என்று ஆண்டு கொள்ளு அப்படிங்கிறாரு. நிலனே நீர் வழி தீ நெடு வானமாகி நின்ற புலனே புண்டரீகத்து அயன் மாலவன் போற்றி செய்யும் கனலே கற்பகமே திருக்கற்குடி மணி நின்ற அனல் சேர் கையினனே அடியேனையும் மஞ்சளினே. பஞ்சபூத வடிவனாக இருக்கக்கூடியவன் பெருமான், நிலம் நீர் நெருப்பு காற்று ஆகாயம்னு இப்படி இருக்கக்கூடிய பெருமான், தாமரை மலரில் இருக்கக்கூடிய பெருமா பிரம்மனும் திருமாலும் ரெண்டு பேரும் அங்கே வழக்கு ரெண்டு பேருக்குள்ளும் போட்டி நடக்கு, சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது இறைவன் அங்கே நெருப்பாக தோற்றம் தோன்றி என்ற பெருமான், அந்த கற்பக தரு போல கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய பெருமான் கற்குடியில் இருக்கார். அவரை கையில் தீ ஏந்திய கையை உடைய இருக்க பெருமான் என்னையே அஞ்சல் என்று உய்ய ஆண்டு கொண்டு அருளணும் அப்படிங்கிறாரு. இந்த தலத்திறைவனுக்கு கற்பநாதர் கற்பகநாதர் அப்படின்னு ஒரு பேர் இருந்திருக்கு. அதனால தான் கற்பகமே என்று சொல்கிறாரு. நம்ம அப்பர் பெருமானும் அவரோட பாடலை சொல்கிறாரு, கற்பகத்தை கண்ணார கண்டேன் நானே அப்படின்னு அப்பர் பெருமானும் சொல்கிறாரு. வருங்காலன் உயிரை மடிய திரு மெல் விரலால் பெரும் பாலன் தனக்காய் பிரிவித்த பெருந்தகையே. அந்த சிறுவனான அந்த பாலன் மார்க்கண்டேயருக்காக கூற்றுவனை அடி அவன் அழியும்படி அவனை தன்னோட மெல்லிய விரலால் அவர் மிதிக்கிறார் இல்லையா, அதைத்தான் சொல்கிறார். அவர் மெல்லிய விரல், அது அவர் இடது இடது காலால் தான் அவர் அந்த யமனை மிதிப்பார். அந்த இடது பக்கம் அம்மையோடது, அதாவது மென்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த விரலில் காலால் மிதிச்சான்னு சொல்லாமல் மெல்லிய விரலால் அப்படிங்கிறான். அப்போ அவனுடைய கூற்றுவன் எவ்வளவு சிறுமையானவன், பெருமான் எவ்வளவு பெருமையானவர் அப்படிங்கிறத இதில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அவர் அந்த ஒரு விரலால் மிதிச்ச அந்த கூற்றுவன் இறந்து போயிடுறான். அப்படி இருக்கக்கூடிய பெருமான் கரும்பாறு வயல் சூழ் திருக்கற்குடி மன்னி நின்ற விரும்பா எம்பெருமான் அடியேனை வேண்டுதியே. கரும்புகள் இருந்த வயல்கள்லாம் இருக்குது திருக்கற்குடியில். அங்கே இருக்கக்கூடிய பெருமானே என்னையும் உய்ய ஆண்டு கொள்ள ஆண்டு கொண்டு அருளணும் அப்படிங்கிறாரு. அலையார் தன்புழல் சூழ்ந்து அழகா அழகாகி விளவம் மருங்கு அலையார் மாதவர் சீர் திருக்கற்குடி கற்பகத்தை சிலையார் வானுதலால் நல்ல சிங்கடியப்பன் உரை விளையார் மாலை வல்லார் வியன் மூவுலகு ஆள்பவரே. அந்த அலைகள் நிறைந்த தண்ணீர், அந்த நீரால் சூழப்பட்டுள்ள எப்போவுமே விழாக்கள் நடந்துக்கிட்டே இருக்கக்கூடிய அந்த விழா ம இப்போ நம்ம மதுரையில் பார்த்தா எப்பயுமே திருவிழா கோலங்கள் நடந்துட்டு மாதமெல்லாம் திருவிழாவாக தான் இருக்கும். அது மாதிரி அங்கே கற்குடியும் எப்பயுமே விழா கோலம் போன்று இருக்குமா. கலை ஞானங்கள், அந்த கலையார் மாதவர்னா கலை ஞானங்கள் நிறைந்த அந்த பெரிய தவத்தவர்கள்லாம் இருக்காங்க அங்கே. அங்கே இருக்கக்கூடிய கற்பகம் போன்ற இருக்க பெருமான் விற்போலும் ஒளி பொருந்திய நெத்தியுடைய சிங்கடி என்பவளுக்கு தந்தை, நல்ல சிங்கடியப்பன் உரை அப்படியே தந்தையாகிய நம்பி ஆரூரன் பாடிய இந்த விலை மிகுந்த இந்த தமிழ் பாடலை பாடக்கூடியவங்க இந்த மூ உலகத்தையும் ஆளுவதற்கான உரிமை உடையவர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இந்த சிங்கடியை யார் அப்படின்னா கோட்புலி நாயனாரோட மகள். அவளை நம்பி ஆரூரர் வந்து தனக்கு மகளாக ஏற்றுக்கொண்ட கொண்டிருப்பார். அதை நம்ம பெரிய புராணத்தில் நம்ம பார்த்துருக்கலாம்.